அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் தீபாவளி மாதம், நம்ம அனைவரும் பர்ச்சேஸ் பண்ண தயாராக இருப்போம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன கோரிக்கைனாக்கா, இந்த மாதத்தை சுதேசி மாதமாக எடுத்துக்கணும், சுய பாரதம். சுதேசி மாதம்னா என்னன்னாக்கா, நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகிற பொருளை நம்ம வாங்கி பயன்பெறணும், இதுதான் சுதேசி. அந்நிய நாட்டு பொருளை வாங்காமல் நம்ம நாட்டு பொருளை வாங்கும்போது நம்ம நாடு வளர்ச்சி ஆகும். இன்றைக்கி அந்நிய சக்தியெலாம் நம்ம மேலே டேரிஃப்ன்ற பேரில் வரி சுமையை போட்டாலும் கூட நம்மளுடைய 140 கோடி மக்கள் நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி ஆகக்கூடிய பொருளை இந்த விழாக்காலமான தீபாவளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது மிகப்பெரிய வளர்ச்சி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுதான் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதேசி மாதம், சுதேசி பொருள் பயன்பெறுங்க அப்படின்னு நம்மளோட நாட்டு மக்களுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. எந்த மாதிரி பர்ச்சேஸ், எந்த கடைக்கு போகிறோம், அந்த இடத்துல போயிட்டு முதல்ல நீங்கள் கேட்க வேண்டிய வேலை சுதேசி பொருள். சுதேசி பொருள் இருக்கான்னு பார்க்கணும். அந்த பொருளை நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கணும். அது மட்டும் இல்லை, அது கூட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம நாட்டு மக்களுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கி சேமிப்பு ஜிஎஸ்டி வாரம், சுதேசி மாதம் இப்படின்னு ஒவ்வொரு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் நம்ம போய் வாங்கக்கூடிய பொருள் சுதேசி பொருள், அந்த பொருளுக்கு விலைவாசி குறைவான இந்த மாதத்தில் கிடைச்சிருக்கு, ஜிஎஸ்டி குறைவு. அப்போ நீங்கள் போய் எந்த பொருள் வாங்க போகிறீங்களோ இன்றைய விழுக்காடில் அந்த ஜிஎஸ்டி பொருள் இருக்கான்னு நீங்கள் உரிமையாக கடைக்காரங்களை கேட்கணும். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த ஜிஎஸ்டி குறைப்பு ஒவ்வொரு பொருளையும் வாங்கும்போது அந்த பொருளுடைய ஜிஎஸ்டி என்ன விழுக்காடுன்னு கேட்கும் போது தான் உங்கள் பக்கத்தில் இருக்க மக்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். இந்த விழிப்புணர்வை ஒவ்வொருத்தரும் நம்ம போய் பேசும்போது தான் எந்த மாதிரி பொருள் வாங்குறோமோ அந்த பொருளுக்கு அந்த விழுக்காடு இருக்கான்னு கேட்கும்போது நாட்டு மக்கள் அனைவரும் இந்த ஜிஎஸ்டி வரம்பு எந்த அளவுக்கு இருக்குது, இந்த சுதேசி பொருள் வாங்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற அந்த உத்தரவாதமான ஜிஎஸ்டியை பயனாளியாக நம்ம இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த திருவிழா காலத்தில் நமக்கு கிடைக்கும். அதனால் இதை தொடர்ந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். இதன் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து நம்ம நாடு வந்து முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த இண்டஸ்ட்ரியலில் பார்த்தீங்கன்னாக்கா மேக்கிங் இந்தியா, நம்மளுடைய சுய பாரதத்துடைய பொருளில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் இண்டஸ்ட்ரியில் போயிட்டுருக்கு. அது மாதிரி டெக்னாலஜிலையும் நம்ம வளர்ச்சி ஆகணும். அந்த டெக்னாலஜி பொருளை வந்து நம்ம நாட்டு ஆப்பு யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு தொடர்ந்து நம்மளுடைய வலியுறுத்தியிருந்தாங்க. அதன் வாயிலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் வந்து சமயத்தில் zoho மெயிலை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் அந்த டெக்னாலஜியை, நம்மளுடைய உள்நாட்டு சுதேசி டெக்னாலஜியை நாட்டு மக்கள் பயன்பெறணும், அந்த பயனை வந்து முதல் ஆளாக ஜோகோவுடைய மெயிலை வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. என்னுடைய புதிய மெயிலுடைய பெயரை அறிவிச்சிருக்காங்க. இதில் தொடர்ந்து நம்மளுடைய நாட்டு மக்கள் அனைவரும், நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் இந்த சுதேசியான நம்ம உள்நாட்டு அந்த மின்னஞ்சலை பயன்படுறதுக்கான முயற்சி எடுத்துக்கணும். அதை தொடர்ந்து நம்மளுடைய ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வாட்ஸ்அப்புக்கு நிகராக அரட்டை என்ற ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. இது மிக வேகமாக நம்மளுடைய மக்கள் இடத்துல போய் சேர்ந்துட்டு இருக்கு. நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மினிஸ்டர் அவர்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து இந்த பயன்பாட்டுக்குள்ள டெக்னாலஜியை நீங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நாட்டில் எல்லாம் அரட்டையை நோக்கி பயணம் பண்ணுறாங்க. அது zoho mail போயிட்டுருக்காங்க. நீங்களும் இந்த தீபாவளி மாதமாக இருக்கக்கூடிய சுதேசி மாதம் நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு பொருள் வாங்கி இந்த நாட்டை வளமாக ஆக்கி, பாரதத்தை மிகப்பெரிய வளர்ச்சியான பாரதமாக ஆக்கி, அந்நிய சக்திகள் நம்மளை வெகுவாக வரி சுமையை சுமத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி பொருளை வாங்கி நம்மளுடைய பாரதத்தை வளமான பாரதமாக ஆக்கி சுதேசி மாதமான இந்த சுதேசி மாதம் மிகப்பெரிய வளர்ச்சி மாதமாக அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.